Thanks.
ஒரு சொட்டு தண்ணி இல்லைண்ணா.
அப்படிங்களா? Thanks.
ஒரு சொட்டு தண்ணி இல்லை.
பரவாயில்ல. Thanks.
ஃபுல்லா தண்ணி, முட்டி அளவுக்கு தண்ணி.
இந்த அந்த அந்த தெரு தண்ணி எல்லாமே இங்கே தான் வரும்ல?
இங்கதான் வரும்.
இந்த ரங்கையா தெரு, ராமநாத தெரு,
ஆமா, ரங்காயத்து எல்லாமே இங்க தான் அடங்கும். செவுரு இஞ்சி உழுந்து காரு, ஆமா காரு கீரை ஆட்டோ கீட்டோ எல்லாம் இது உழுந்து இப்போ புதுசா கட்டிக்கிறாங்க.
இங்க 100% கிளியரா இருக்கா?
இவ்வளவு மழை வாங்கி தண்ணி இல்லை.
அப்படிங்களா?
அதுக்கப்புறம் சரி பண்ணி இப்ப எதுவும் நிக்கிறது இல்லை, தண்ணி நிக்கல.
இப்ப தண்ணி எதுவும் நிக்கல. இதுக்கு முன்னே நின்னுதா இல்ல இதே இப்படிதான் இருந்தா எப்பவுமே?
இதுக்கு முன்னெல்லாம் பயங்கரமா நிக்கும், ஆட்டோவே அச்சின்னு போற அளவுக்கு.
அப்படியா?
நான் இங்க நிக்கிறோம், ஆட்டோ ஒட்டிக்கும்.
அதுதான் பாக்குறேன். ஏன்னா இந்த
ஆட்டோல எல்லாம் தண்ணி போவோம்.
அயனாவரத்துல ஒரு முக்கியமான இடத்துல நம்ம வந்து வீடியோ கவரேஜ் பண்ண போறோம். இது எந்த இடம்னா, இந்த இடத்துல வந்து 24 மணி நேரமா தண்ணி வந்து இந்த இடத்துல ரோட்ல நிரம்பி இருக்கும். இந்த ரோடை பாருங்க, ரோடை பாருங்க, 24 மணி நேரமா ரோடு நிரம்பி இருக்கும். இங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமா இப்படிதான் இருந்தது. இப்பதான் வந்து ஒரு இங்க பாருங்க, இந்த மாதிரி பண்ணி தண்ணி அப்படியே காமி, அப்படியே தண்ணி காமி, தண்ணி பாருங்க, எல்லா தண்ணியும் சுத்தமா போயிடுது. அதான் அப்படியே பாருங்க, அதான் அப்படியே பாருங்க. இப்போ வந்து இப்போ இந்த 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 ஏரியாவை அப்படியே நம்ம வந்து கவரேஜ் பண்ண போறோம். எங்கேயாவது பாருங்க, சொட்டு தண்ணிக்கு தான் பாருங்க. இந்த இடத்துல எப்படின்னா கிட்டத்தட்ட அயனாவரத்துல இருக்கிற மொத்த தண்ணியும் வந்து இங்கே தான் வந்து சேரும். இங்கே தான் வந்து சேரும். நம்ம இப்போ ஃபுல்லா லைவா பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம்.
அப்படியே இங்கேருந்து பாடி வரைக்கும், இங்கேருந்து பாடி வரைக்கும்.
இப்பதான் ஸ்டார்ட் பண்றோம். இது மெதுவாக மெதுவாக போகும். இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமா இந்த அயனாவரம் பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தெரியும். இந்த இடம் வந்து வரவே முடியாது. கிட்டத்தட்ட வந்து இந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து டிராஃபிக் ஜாமாக இருக்கும். ஏன்னா வண்டி மெதுவாக போகும். வண்டி வந்து ஊர்ந்து ஊர்ந்து தான் போகும். வண்டி வந்து ஊர்ந்து ஊர்ந்து அப்படியே மெதுவாக போகும்.
எடப்பாடி எப்படி தவழ்ந்து, எடப்பாடி எப்படி தவழ்ந்து தவழ்ந்து போறான்.
கிட்டத்தட்ட ஏகப்பட்ட டிராஃபிக் ஜாம் ஆகும். மெதுவாக போகும். அதனால இந்த கிட்டத்தட்ட சென்னையில் தண்ணியில் மிதக்கிற ஒரு ஏரியாவில் இதுவும் ஒரு முக்கியமான பகுதி. இந்த பகுதி பேர் என்னன்னா அயனாவரம் சாலைன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட சோழ ஸ்ட்ரீட்லேருந்து இஎஸ்ஐ போகிற வழியில இருக்கு இந்த ரோடு. உங்க பேர் என்னங்க?
என் பேர் அயாஸ்ங்க.
அயாசுங்களா? இந்த அயனா இந்த இதுல இருக்கிறீங்க இப்போ திருவள்ளுவர் நகரா?
ஐநா திருவள்ளுவர் நகர்ல இருக்கிறேன்.
இந்த இடத்துல வந்து நான் ஒரு 4 வருஷமா வந்துருந்தேன்.
ஆ
தண்ணி வண்டி வந்து ஊர்ந்து ஊர்ந்து போய்க்கினே இருக்கும்.
ஆமா
அது பார்த்தா எனக்கு பார்த்தேன் ஒரு கிளீனா இருக்கு இந்த இடம்.
ஆமா,
அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்களா இல்லை இதுக்கு முன்னே எப்படி இருந்தது?
எவ்வளோ இது ரொம்ப மோசமா இருந்தது.
சும்மா சொல்லு. ரொம்ப அப்படிங்களா?
ஆமா,
ஆ இல்ல போன வருஷம் எப்படி இருந்தா அதுக்கு போன வருஷம் இருந்தது, இல்ல போன வருஷமே இதே மாதிரி இருந்ததா? இல்ல இந்த வருஷம் இந்த மாதிரி இல்ல, இந்த இப்பதான் இந்த மாதிரி உள்ள தண்ணி நல்லா தெரியும் இந்த இடம்.
இல்லை, இந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி இல்லை, இப்பதான் இந்த மாதிரி இருக்கு. ஃபுல்லா தண்ணி. ஆமா, போனாட்டி அந்த உயினி ஸ்ட்ரீட் ஃபுல்லா தண்ணி, முட்டிய அளவுக்கு தண்ணி.
இந்த அந்த அந்த தெரு தண்ணி எல்லாமே இங்கதான் வரும்ல.
இங்கதான் வரும்.
இந்த ரங்கையா தெரு, ராமநாத தெரு,
ஆமா, ரங்காயத்து எல்லாமே இங்கதான் அடங்கும். செவுரு இஞ்சி உழுந்து காரு, ஆமா காரு கீழே ஆட்டோ கீட்டோ எல்லாம் இது ஊந்தி இவங்க புதுசா கட்டிக்கிறாங்க.
இங்க
அது வர தண்ணி.
இந்த இடமா? ஓ பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்காங்க.
பண்ணால
ஆனா சுத்தமா தண்ணி இல்லை. நான் சொல்ல ஃபுல்லா வீடியோ கவரேஜ் பண்ணி பார்த்தேன்.
சரி, ரொம்ப நன்றி.
thanks. மெதுவா பாருங்க, இந்த இடத்துல ஒரு சொட்டு தண்ணி இல்லைங்க. எப்படின்னா 2 நாளாக 24 மணி நேரமும் மழை தூவி கொண்டு இருக்கிறது. இப்பயும் மழை தூவி கொண்டுதான் இருக்கிறது. நீ இந்த தண்ணியை பார்த்தா தெரியும், ஏதாவது தண்ணியில பாரு, மழை வந்து தூரி கொண்டுதான் இருக்கிறது. பாருங்க இந்த இடம், இந்த இடம் பாருங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஓரத்துல மட்டும்தான், சென்ட்ரல் மீடியன் ஓரம் மட்டும்தான் வந்து கொஞ்சோண்டு இடம் இருக்கும். வண்டிங்க வந்து டூ வீலர் வந்து இந்த ஓரமாக தான் போவாங்க, இந்த ஓரமாக தான் போவாங்க. கிட்டத்தட்ட இந்த ரோடு வந்து மிஸ்டர் கிளீன்ன்ற மாதிரி சுத்தமாக எங்கேயுமே தண்ணி இல்லை. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்த நம்மள மக்கள் சொல்லணும்ல. எல்லாம் 4500 கோடி வீணா போச்சு, எங்கே எங்கன்றாங்க. கண்டிப்பா வந்து தண்ணி தேங்குற இடத்தையும் நம்ம வந்து சரி செய்யணும், அது நல்ல விஷயம்தான். அதே போல நம்ம வந்து சரி செஞ்ச இடத்தையும் நம்ம வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும்ல. அதனால்தான் எப்படி இருக்கு பாருங்க. இதுலேயே டெரரான ஏரியாங்க அயனாவரத்துல. அயனாவரம் பகுதி மக்களை கேளுங்க. மொத்தம் இந்த பழனியப்பா தெரு, ராமநாதன் தெரு, ரங்கையா தெரு, இந்த தெருவில் தண்ணி எல்லாம் மொத்தமா இங்கே தான் வரப்போய் மொத்த தண்ணியும் இங்கே தான் வரும். அதனால இந்த இடமே நிரம்பி குளம் போல இருக்கும். நல்லா சரி செஞ்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோவை எடுத்து போடணும்னு 2 நாளாக நான் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். இன்னைக்கு தான் நம்மளுக்கு வேலை டைம் கிடைச்சிது. ஓகே, அப்படியே வந்து எங்கேயாவது தண்ணி தேங்கி இருந்தா பாருங்க. அதாவது ஓரளவுக்கு இருந்தா கூட சொல்லலாம், ஒரு சுத்தமா அப்படியே ஒண்ணுமே இல்லைங்க தண்ணி. பாருங்க, அப்படியே வெறிச்சோடி இருக்கு தண்ணி. ஏன்னா இன்னைக்கு இரவு ஃபுல்லா மழை பெஞ்சு கொண்டு தான் இருந்தது.
மோடி எம்ஜிஆர், மோடி எம்ஜிஆர் வண்டி.
எது? ஓகே, பாத்துங்க, இந்த இடம் வந்து முடிய போகுது. ஸோ நம்ம வந்து இருக்கிற இதுதான் முக்கியமான ஏரியா. சரி, நம்ம அப்படியே இன்னொரு ரவுண்டு போகுது. அதே ஏரியாவில் இன்னொரு பகுதியை பார்க்க போகிறோம். அதே ஏரியாவில் அவ்வளோதான், அந்த லாஸ்ட் எண்டு முடிச்சிடலாம். இந்த மொதல் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு. இந்த பேர் என்ன?
அப்படிங்களா? இந்த இடத்துல தான் கடை நடத்துறீங்களா? இந்த இடத்துல தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து இதுக்கு முன்னாடி வந்து தண்ணி வந்து நிரம்பி இருந்தது. அதான் வண்டி வந்து அப்படியே மூவ் பண்ணி தான் போவோம், கொஞ்சம் கொஞ்சமா போவோம்ல. இல்ல இந்த வருஷம் தான் அப்படி இருக்கா, இல்ல போன வருஷம் அப்படி இருந்ததா? போன வருஷம் எப்படி இருந்தது?
போன வருஷம் தான் அதை ரெடி பண்ணேன். போன வருஷம் இல்லை, போன வருஷம் மழை டைம்ல முன்னாடி தான் ரெடி பண்ணது.
போன வருஷமே ரெடி பண்ணாங்களா?
போன வருஷம் இல்லை தண்ணி இல்லை.
அப்படிங்களா? இப்போ பாக்குறது கிளீனா இருக்கு. எப்படி நல்லா பரவாயில்ல, ஃபீட்பேக் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல,
இப்போ எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி ஒரு டிராப் தண்ணி
இனிமே வராது இல்ல? ஏன்னா போன வாட்டி எல்லாம் தெருல தான் தண்ணி வந்தது, அங்க யாமனா தெரு.
இல்லை. அங்கே இந்த சோழ தண்ணி எல்லாம் வரும். இங்கே இருக்க தண்ணி இந்த போலீஸ் பண்ணி எல்லா தண்ணி இங்கே வந்து அப்படியே குளம் மாதிரி இருக்கும்.
அப்படிங்களா?
ஆறு மாதிரி இருக்கும் அந்த ஹோட்டல் எல்லாமே.
ஓகே.
இப்போ அந்த இல்லை,
ஓரளவு கிளீனா இருக்கு இடம்.
100% கிளியராக இருக்கு.
100% கிளீனா இருக்கா?
எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒரு டிராப் தண்ணி இல்லை.
அப்படிங்களா? பரவாயில்ல. அதான் ரொம்ப சந்தோஷமா அந்த ஒரு வீடியோ ஃபுல்லா எடுத்தேன்.
போலீஸ் மணி இடுப்பு அளவுக்கு தண்ணி நிற்கும். அந்த அதெல்லாம் இல்லை.
அப்படிங்களா? சரிங்க, நன்றி. இந்த தடவை வந்தது ரைட் ஹேண்ட் சைடு. இரண்டு புறமும் தண்ணி வந்து நிரம்பி தேங்கி குளம் போல காட்சி அளிக்கும். உன்னை போல பேசுறோம், குளம் போல காட்சி அளிக்கும். அதனால தயவுசெய்து பாருங்க மக்களே. 4500 கோடி எங்கன்னு கேட்கிறார். ஸோ அவங்க ஆட்சியில, எடப்பாடி ஆட்சியில ஒதுக்குன நிதியில அந்த வேலையை முழுசா முடிச்சிருந்தா ஸோ இந்த 4500 கோடி கேட்க தேவையில்லையே. அவங்க ஆட்சியில ஒதுக்குன 1000 கோடி எங்க போச்சுன்னு கேட்கலாம்ல. ஸோ அவங்க ஆட்சியில இதை முடிச்சிருந்தாங்கன்னா ஸோ நம்ம இந்த திமுக ஆட்சியில இவ்வளவு வேலையை நடைபெற வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஸோ எல்லாரும் வந்து குறை சொல்லி கொண்டுதான் இருப்பார்கள். நீங்க இந்த ஏரியா தானா?
ஆமா.
ஏரியா தானா? ஏன்னா இதுக்கு முன்ன வந்து இந்த இடம் எப்படி இருந்தது? தண்ணி வந்து தேங்கி இருந்ததா, இல்ல போன வருஷமே சரி பண்ணாங்களா, இந்த வருஷம் தான் எப்படி இருக்கா?
அதுக்கப்புறம் சரி பண்ணி இப்ப எதுவும் நிக்கிறது இல்லை, தண்ணி நிக்கலையே.
இப்ப தண்ணி எதுவும் நிக்கல. இதுக்கு முன்ன நின்னுதா இல்ல இதே இப்படிதான் இருந்தா எப்பவுமே?
இதுக்கு முன்னெல்லாம் பயங்கரமா நிக்கும், ஆட்டோவே அச்சின்னு போற அளவுக்கு நிக்கும்.
அப்படியா?
இங்க நிக்கிறோம், ஆட்டோ ஒட்டிக்கும், ஆட்டோவில எல்லாம் தண்ணி போவோம்.
அதுதான் பாக்குறேன். ஏன்னா இந்த
இப்போ பரவாயில்ல, இல்ல இந்த வேட்டி இல்ல, இந்த வீட்டு தண்ணி நிக்கல.
பரவாயில்ல, தண்ணி நிக்கல.
அதுக்கான வேலை எல்லாம் பாத்துட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நிக்கல, மோட்டர் போட்டு எத்தனை இருக்கிறாங்க அந்த சைடு, அந்த கார்னர்ல மோட்டர் போட்டு நிக்கிறாங்க.
அப்படிங்களா?
இந்த இங்க தண்ணி போற தண்ணி எல்லாம் அந்த சைடுல மோட்டர் போட்டு வேற சைடு.
ஓட்டு போட்டுக்கிறாங்க. சரி சரி, thanks thanks. திமுக வந்து அதை எப்படி டீல் பண்ணனா, இந்த காதுல வாங்கி கொண்டு இந்த காதில் விட்டு விட்டு அவர்கள் வேலையை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இப்போது அவர்கள் வேலையை செய்து கொண்டு தான் இருப்பார்கள். அதனால இதுக்காக எந்த அவர்கள் செய்கின்ற வேலையை எப்போதும் நிறுத்தப் போவதில்லை.
நான் சற்று டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டா.
போகலாம் போகலாம், வந்து ரிட்டர்ன் போகலாம். அதுதான் முடிச்சிடலாம்.
அதனால நம்ம ஏற்கனவே வந்து டி நகர்ல இதே போல ஒரு வீடியோ போட்டோம். அங்கேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 36 இடத்துல ஸ்கெட்சு போட்டு இந்த மாதிரி இடத்த தூக்கியிருக்காங்க. இப்போ வந்து எல்லாம் ஜெயா டிவி ஜே நியூஸ்ல என்ன பண்றாங்கன்னா, வியாசார்பாடியை வந்து குளம் போல நிக்குதுன்னு போட்டிருக்காங்க. அந்த சுரங்கப்பாதையை மூடி 2 வருடம், கிட்டத்தட்ட 2 வருஷம். அந்தோணி, இங்க அயனாவரத்துல தான் இருக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி இந்த தெரு, இந்த ரோட்ல நான் ஏற்கனவே பார்த்துருக்க, வண்டி ஊர்ந்து ஊர்ந்து போவோம், தண்ணி ஃபுல்லா தேங்கி இருக்கும். இப்ப எப்படி, இப்ப இந்த வருஷம் தான் அப்படி இருக்கா? போன வருஷம் பண்ணிருந்தாங்களா?
இந்த வருஷம் தான் நல்லா இருக்கு.
இந்த வருஷம் தான் அப்படி பண்ணிருக்காங்களா? போன வருஷம்லாம் எப்படி இருந்தது? போன வருஷம் தண்ணி தேங்கி தான் இருந்ததுங்களா?
தேங்கி தான்.
அப்படி இந்த வருஷம் பரவாயில்லைங்களா?
இந்த வருஷம் பரவாயில்ல.
பரவாயில்ல, ஓரளவுக்கு செஞ்சு.
இல்ல, தண்ணி நிக்கல.
தண்ணி நிக்கல, எங்கேயுமே இல்ல.
எங்கேயுமே நிக்கல.
ஓ, இப்போ அந்த ஊருக்குள்ளெல்லாம் இந்த ராமநாதன் தெரு, ரங்கையா தெருலாம் ஃபுல்லா தேங்கி அங்க இருக்கா?
அங்க அங்க இருக்கு.
அப்படியே அங்க தண்ணி இருக்கா இல்ல இது இருக்கா?
இருக்கு, இருக்கு.
சரி, thanks.
ஆனா மோட்டர் வச்சு எடுக்கிறாங்க பாவம்.
மோட்டர் எடுக்கிறாங்க.
மோட்டர் வச்சு எடுக்கிறாங்க.
அப்படிங்களா? சரி, ஓகே. மெயின் இந்த ஏரியா தான். Thanks.
ஒரு சொட்டு தண்ணி இல்லைண்ணா.
அப்படிங்களா? Thanks.
ஒரு சொட்டு தண்ணி இல்லை.
பரவாயில்ல, thanks. வருஷம் ஆகுது. ஏன்னா இப்போ நானே வந்து வியாசர்பாடி சுரங்கப்பாதையில் போக முடியல. நான் இப்போ வந்து சுற்றி சுற்றி தான் போகுது. அந்த இடத்துல வந்து வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க, தண்ணி குளம் போல நிற்குதுன்னு. அதை சரி செஞ்சுட்டாங்கன்னா அந்த இடமும் எப்படிதான் க்ளீனாக மிஸ்டர் க்ளீன் போல இருக்கும். ஸோ முத வந்து வலதுபுறம் பார்த்தோம்.
இடதுபுறம்.
இந்த இது வந்து இடதுபுறம்.
ஹவுசிங் போர்டு கட்டுறாங்க மக்களுக்காக.
ஸோ மக்களே, அயனாவரத்தில் தண்ணி தேங்கிய பகுதியில் இது முக்கியமான ஒரு பகுதி. எதுக்கு இந்த வீடியோ எடுத்து போட்டேன்னா, இதுதான் வந்து ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் போல. இதுதான் உங்களுக்கு வந்து சென்னையோட எடுத்துக்காட்டு. ஸோ நம்ம வந்து நம்ம திமுக கவர்மெண்ட் எந்த அளவுக்கு வேலை செய்கிறாங்கன்ட்டு இதுலேருந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ நன்றி, முடிஞ்சிச்சு. நம்ம மக்கள்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பேட்டி கேட்டு பார்ப்போம், சொல்கிறாங்க பார்ப்போம். நன்றி.